ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கஞ்சால கற்பழிச்சான், தண்ணி அடிச்சுட்டு கற்பழிச்சான், இல்லை பகையில கற்பழிச்சான், இப்படிலாம் போய் எல்லாம் பண்ண போய் எந்த காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ, அந்த மக்களுக்கே பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையே இன்னைக்கு அதுவும் பள்ளி மாணவியை பெண்களை கற்பழித்துக் கொண்டிருக்கிறது. இது ஏதோ ஒரு சம்பவம் இல்லை. இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலையில ஆந்திராவிலிருந்து வந்த தாய் மகள் இரண்டு பேருமே காவல்துறை தாய் கண்ணெதிர்க்கியே மகளை கற்பழித்திருக்கிறது. உண்மையா இல்லையா? நாங்க என்ன மேடைக்காக சொல்றோமா? இரவு முழுவதும் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். தாயின் கண்ணெதிர்க்கியே மகள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். எந்த காவல்துறை? ஸ்டாலின் தலைமையிலான காவல்துறை இன்றைக்கு பெண்களை தாயின் முன்னே கற்பழித்து கைது செய்யப்பட்டிருக்கிறது. 4 நாட்கள் முன்னாடி திண்டிவனத்திலே 10வது படிக்கிற பொண்ணுமா, அதுக்கு என்ன 14 வயசு 15 வயசு கூட இருக்காது, இன்னும் 15 வயசு கூட முடிஞ்சிருக்காது. காவல்துறை சேர்ந்த ஒரு காவலர் மிரட்டி உருட்டி உடன் வந்த நண்பரை விரட்டி விட்டு அந்த பெண்ணை அழைத்து போய் ஹவுசிங் போர்டில் ஒரு பாழடைந்த பங்களாவில் ஒரு இரவு முழுவதும் வைத்து கற்பழிப்பு செய்யப்பட்டிருக்கிறார். இரவு முழுவதும். காலையில் நல்ல முறை அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவனே சொல்றான். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை. யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. கஞ்சா அடிச்சுட்டு போதையில வீட்டுக்குள்ள புகுந்து வெட்டி போட்டுட்டு கற்பழிக்கிறான். அவனுக்கு என்னன்னு தெரியல, கொலை செய்தமா கற்பழிச்சமா எதுவுமே தெரியல அவனுக்கு. தண்ணி போதைன்னா கூட பரவாயில்ல, ஒரு அளவுக்கு ரெண்டு அரை விட்ட கூட எங்க போய் சாஞ்சி ஊந்துருவான். இது கஞ்சா போதை. அவனுக்கு என்ன செய்யறோம் என்ன பண்றோம் அவனுக்கு தெரியல. போதை வெறியில கற்பழிக்கிறான். இதுதான் இந்த ஸ்டாலின் ஆட்சியினுடைய லட்சணம், இந்த மூதேவிகள் ஆட்சியினுடைய லட்சணம்.